ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், ஈசல் பிடிக்கிறோம். இன்றைக்கி தான் இந்த வருஷத்தோட வந்து இப்போ தான் ஈசலுக்கு வந்துக்கிறோம். பாருங்கள், ஈசல் ஈசல் இல்லை, வெறும் எறும்பு தான் இது போல இது முக்கால்வாசி. பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது ஈசைக்கு. இப்படி தான் கஷ்டப்படணும். பாருங்கள், மேலேருந்து கிளம்புது பாருங்கள். இந்த ஓட்டையிலேருந்து பாருங்கள், கொத்து கொத்தாக கிளம்புது பாருங்கள். இப்படி தான் வரும் புத்தில் ஈசை. ரமேஷா, இங்கே பாரு எப்படி கிளம்புது கொத்து கொத்தா.
பூரா எறும்பு தாண்டா தின்னுது. கிளம்பி என்ன பண்ணுது? இங்கே பாரு, எவ்வளோ பெரிய ஸ்பூன் வச்சுக்கிச்சு.
இங்கே பாருங்கள், எறும்பு தான் பாதிக்கு பாதி காலி பண்ணுது. சரி, வந்தது எறும்புக்குனாச்சும் ஆச்சு தீனி. என்ன பண்ணுறது விடுங்க.
கிட்டே போய் எத்துன்னு வந்து வெளியே.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு யாருன்னா ஈசல் வேணுன்னா சொல்லுங்கள், கொரியர் போட்டு அனுப்பிச்சி விடலாம். ஒரு படி ஒரு 500 ரூபா தான், அதிகம்லாம் இல்லை. சரிங்களா? சரி, ஓகே மக்களே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் ரமேஷ், உச்சியில் பாரு.
அங்கேருந்து கிளம்புது. பரவாயில்ல, அங்கேயே வந்து தின்னுது.
இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அதுதான் டாப்பு. சரி மக்களே, பாருங்கள், பாய், குட் நைட். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈசல்.